Prakash ராஜோட முதல் மனைவி ரெண்டாவது திருமணம் செய்யாதது ஏன் தெரியுமா? ஸோ இப்படியும் ஒரு காரணமா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ பிரகாஷ் ராஜ் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் பிரபலமான ஒரு நடிகராக இருக்கிறாரு. தியேட்டர் ஆர்டிஸ்டாக இருந்து பாலச்சந்தரோட கண்களில் பட்டு சினிமாவுக்குள்ளே நுழைந்தவர். தன்னுடைய ஒவ்வொரு படத்துலையுமே தன்னுடைய நடிப்பில் வேரியேஷன் காண்பிக்கிற ஒரு மிக சில சிறந்த நடிகர்களில் பிரகாஷ் ராஜும் ஒருத்தர். அவர் கடைசியாக பார்த்தீங்கன்னா குண்டூர் காரம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தார். அடுத்ததாக புஷ்பா படத்தோட ரெண்டாவது பாகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சில படங்களில் கமிட் ஆகியிருக்கிறாரு. இந்த சூழலில் தான் அவருடைய முதல் மனைவி லலிதா குறித்த ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மாதிரியா பல மொழிகளில் பிரகாஷ் ராஜ் நடிச்சிட்டு வராரு. வில்லன் கதாபாத்திரம், குணச்சித்திர கதாபாத்திரம் இந்த மாதிரியா எதுவாக இருந்தாலுமே அதில் தன்னுடைய முத்திரையை அவர் பதிச்சிடுவார். பெங்களூரை பூர்வீகமாக கொண்ட பிரகாஷ் ராஜ் நடிப்பு மேலே இருந்த ஆர்வத்தால் தியேட்டர் ஆர்டிஸ்டாக தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தார். கே பாலச்சந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு விழாவுக்கு போனப்போ பிரகாஷ் ராஜோட நடிப்பை பார்த்து அவர் வந்து அட்ராக்ட் ஆகிட்டாரு. அதை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் தான் இயக்குன டூயட் அப்படிங்கிற படத்தில் பிரகாஷ் ராஜை அறிமுகப்படுத்தினார் கே பாலச்சந்தர். முதல் படத்திலேயே தன்னுடைய நடிப்பு மூலியமாக திறமையை நிரூபித்த பிரகாஷ் ராஜுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் குவிஞ்சுது. குறிப்பாக வசந்த் இயக்குன ஆசை படத்தில் அவருடைய நடிப்பு பலரையுமே ஆச்சரியப்படுத்தி இருந்துச்சு. அதே போல் அப்பு படத்தில் திருநங்கையாக நடித்து நடிப்பில் அசுர பாய்ச்சல் பண்ணியிருப்பார். அதை தொடர்ந்து பல படங்களில் வில்லனாக நடித்த பிரகாஷ் ராஜ் பல மொழிகள்லையும் தடம் பதித்தார். இப்பையும் முன்னணி நடிகராக வலம் வந்துக்கிட்டு இருக்கிற அவர் பல படங்களில் நடிக்க கமிட் ஆகியிருக்கிறாரு. இதுக்கிடையில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு லலிதா குமாரி அப்படிங்கிறவங்களை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு ரெண்டு மகள்களும் ஒரு மகனும் இருந்தாங்க. அவங்கள மகன் சித்து உயிரிழந்துட்டாரு. மகனோட உயிரிழப்பு லலிதா அண்ட் பிரகாஷ்ராஜ் தம்பதியை ரொம்பவே பாதிச்சது அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் ரெண்டு பேருமே அந்த துக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வந்தாங்க. சூழல் இப்படி இருக்கதான் சுமூகமாக போயிட்டு இருந்த லலிதா பிரகாஷ்ராஜ் திருமண வாழ்க்கை திடீர்னு விவாகரத்தில் போய் நின்றுச்சு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு லலிதா குமாரியை பிரகாஷ்ராஜ் விவாகரத்து பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா கோரியோகிராஃபர் போனி வர்மாவை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த தம்பதிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மகன் இருக்கிறாங்க. விவாகரத்து செஞ்சதுக்கு அப்புறமா பிரகாஷ்ராஜ் ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் லலிதா குமாரி எந்த ஒரு திருமணமும் செஞ்சுக்கல. எதுக்காக அவங்க ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் கேட்டுட்டு வந்தாங்க. ஸோ இந்த சூழலில் தான் லலிதா குமாரியோடைய பழைய பேட்டி ஒன்று சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி இருக்குது. அந்த பேட்டியில் ரெண்டாவது திருமணம் ஏன் செஞ்சுக்கல அப்படிங்கிறது குறித்து அவங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ இதில் அவங்க பேசும்போது, நான் என்னுடைய முதல் திருமண வாழ்க்கையில் உண்மையாக தான் இருந்தேன். விவாகரத்து நடந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாகவே எனக்கு அமைஞ்சுது. அதை தவிர்த்து வேற ஒரு வாழ்க்கையை என்னால் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது இந்த மாதிரியா அந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜினுடைய முதல் மனைவியை வெகுவாகவே பாராட்டிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.